Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா சூப்பரான ஃபார்மிங் இயரிங்ஸ் தான் பார்க்க போறோம். அதிரடி ஆஃபர்ல சூப்பரான டிசைன்ஸ்ல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான ஃபார்மிங் இயரிங்ஸ் தான் நம்ம இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டா அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலமா ஒரு வின்னரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இதை நம்ம கொடுத்துடலாம். இந்த இயரிங்ஸ் நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. 190 ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க இதுவுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அல்லது இதுக்கான வீடியோஸ் நம்ம தனியா போட்டுருவோம். ஐ பட்டன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கலாம். போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர் இந்த வீடியோட லாஸ்ட்ல பின் பண்ணியிருக்கேன். யார் வின்னர்னு செக் பண்ணி பாத்துக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான ரூபி எமரால்ட் ஸ்டோன் வச்ச சூப்பரான ஃபார்மிங் இயரிங்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். டெய்லி வியர் யூஸ் பண்ற மாதிரியான ஃபார்மிங் இயரிங்ஸ் தான். சூப்பரான நல்ல ஒரு ரெட் கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. கோல்டு ஜுவல்லரியில வர்ற மாதிரியான எமரால்ட் ஸ்டோன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதுலயே ரெண்டு டிசைன் இருக்கு. ஒன்னு லீஃப் க்ளோசிங் டைப்ல வரும், ஒன்னு லீஃப் இந்த மாதிரியான லீஃப்ல வரும். இப்போ ரெண்டுமே ஷோ பண்றேன். இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது க்ளோசிங் டைப்ல உள்ள லீஃப் இயரிங்ஸ் தான் பாத்துட்டு இருக்கீங்க. இதுவுமே ஃபார்மிங் தான். காலேஜ் அண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரியான சிம்பிள் அண்ட் நீட்டாவே இருக்கும் பாக்குறதுக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 140 ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான ஃபார்மிங் இயரிங்ஸ் தான் பார்க்க போறோம். இதுவுமே ரியல் கோல்டு லுக்லேயே வந்துரும். அச்சசல் தங்க மாதிரியே தான் இருக்கு. ஹேங்கிங் கீழே குட்டி குட்டி பால்ஸ் கொடுத்துருக்காங்க. டெய்லி வியர் யூஸ் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். நார்மல் சைஸை விட கொஞ்சம் சின்னதா தான் இருக்கு. காதுக்கு அடக்கமா போடுற மாதிரியான ஒரு சைஸ்ல தான் இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 230 ருபீஸ் வரும். 230 ரூபா வரும். அதிரடி ஆஃபரா நம்ம பார்ட் 1 பார்ட் 1 போட்டுட்டு இருக்கிறதுனால இது 180 ருபீஸ்க்கு ஆஃபர்ல கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஃபாஸ்ட் கொரியர் சர்வீஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஒன்ஸ் நீங்க கொரியர் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா the same டேயே நாங்க டிஸ்பேச் பண்ணிடுவோம். The next day நீங்க ரிசீவ் பண்ணிக்கிடலாம். எடுத்துட்டு வந்ததுமே ஷாப்ல சோல்ட் அவுட் ஆகிற ஒரே டிசைன் இது. ரொம்ப நாள் ஸ்டாக் கிடைக்காம இருந்தது. இப்பதான் ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கிடலாம். நம்ம ஷோ பண்ற எல்லா இயரிங்ஸுமே பேக் ஸ்க்ரூ இயரிங் தான். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 230 ருபீஸ் வரும். ஆஃபர் பிரைஸ்ல 180 ருபீஸ்க்கு நீங்க வாங்கிடலாம். 180 ரூபாய்க்கு வாங்கிடலாம். சூப்பரான ஒரு வெயிட்லெஸ் ஜுவல்லர்னே சொல்லலாம். சுத்தமா வெயிட்டே இல்லை, காத்து போல தான் இருக்கு. வியர் பண்றதுக்கு ரொம்பவே நீட் அண்ட் சிம்பிளா இருக்கும். இதோட கலர் பாத்தீங்கன்னா ரியல் கோல்டு ஜுவல்லரி எந்த மாதிரியான கலர்ல இருக்குமோ அதே மாதிரியான கலர்ல இருக்கு. பினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது சூப்பரான ஐம்பொன் இயரிங்ஸ் தான் பார்க்க போறோம். இது வந்து மேலுள்ள இயரிங் ஐம்பொன், கீழே உள்ளது மைக்ரோ பிளேட்டட். சூப்பரான ஒரு கோல்டு லுக்லேயே இருக்கு பாக்குறதுக்கு. போன டைம் எடுத்துட்டு வந்த டைட்டானிக் டிசைன் வந்து ரொம்பவே வரவேற்பு இருந்துச்சு. ஸோ இந்த டைம் இந்த மாதிரியான ஒரு டிசைன் கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்கோம். நேர்ல பார்க்கும்போது கோல்டு டைட்டானிக் மாதிரியே தான் இருக்கு லுக் வைஸ் பார்த்தா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதுவுமே 230 தான் நம்ம ஷாப்ல சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஆஃபர் ப்ரைஸாக தான் 180 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா நல்லாவே பெரிய சைஸாக இருக்கு. தங்க kammal ல இருக்கிற மாதிரியான நல்லா ஸ்ட்ராங்கான ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஹேங்கிங் இயரிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான டிசைன்ஸ் நிறைய நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். எண்ட் ஸ்க்ரீன்ல கொடுக்குறேன் பாருங்க. சூப்பரான ஃபார்மிங் இயரிங்ஸ். இதுவுமே நல்ல ஒரு கோல்டு லுக்ல தான் இருக்கு. வெயிட்டே இல்லை. வியர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதோட ப்ரைஸ் ஆல்சோ 180 ருபீஸ்க்கு வாங்கிடலாம். இதோட ப்ரைஸுமே 230 தான். ஆஃபர் ப்ரைஸ்ல 180 ருபீஸ்க்கு வாங்கிடலாம். இந்த ரிங் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டா நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். சூப்பரான டைமண்ட் ரிங் தான். இதோட வின்னர் யாருன்னு இப்ப பார்த்துடலாம். டோட்டலா 27 கமெண்ட்ஸ் வந்திருக்கு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஜெஸ்லின் ஜெபராஜ். அவங்க என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா லைக் 13 சொல்லிட்டு ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர் நீங்க தான். நீங்க உங்க கமெண்ட் மூலமா எங்களுக்கு ரிப்ளை தெரிவிக்கலாம், அல்லது வாட்ஸ்அப் மூலமா எங்களை கான்டாக்ட் பண்ணி உங்க ரிங்கை நீங்க வாங்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதுதான், ஒருவேளை உங்களுக்கு தேவைப்படாம இருக்கலாம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்படலாம். ஸோ நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Keep shopping.